வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கு Chiken curry செய்ய போகிறேன். அதை எப்படி செய்கிறேன்ன்றதை தான் பார்ப்போம் வாங்க. முதலாவது நாங்கள் சிக்கனை வடிவாக சுத்தமாக நாங்கள் கழுவி எடுக்க வேணும். கழுவும் போது நல்லா உப்பு, மஞ்சள், லெமன் ஜூஸ் எல்லாம் போட்டு நல்லா வடிவாக கழுவி எடுக்க வேணும். நல்லா கழுவி எடுத்து போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அந்த இறைச்சிக்கு தேவையான எல்லாவற்றையும் நாங்கள் சேர்க்க வேணும். நான் என்னென்று சே என்னென்ன சேர்த்துருக்கேன்னு சொன்னால், முதலாவது லெமன் ஜூஸ் லெமன் ஜூஸ் வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவாப்பட்டை தூள், ஏலக்காய் பொடி, கருவாப்பட்டை பொடி, சரக்குத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு தேவையான அளவு எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் நாங்கள் வீட்டில் இடித்தது யூஸ் பண்ணினா தான் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உப்புத்தூள் எல்லாம் சேர்த்து எல்லாம் மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு மூன்று நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் என்றாலும் கொஞ்சம் வைக்க வேணும் ஊற. அப்போ தான் எல்லாம் அதோட பிடிபடும். உப்பு, லெமன் ஜூஸ் எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இருக்கும். நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணணும், பிணைஞ்சி மிக்ஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் சமைக்க வேண்டியதை தாச்சி இங்கால வச்சுருக்கிறேன். சூடாகுது. சூடாயின தாச்சியில் நாங்கள் வெள்ளைப்பூடு, இஞ்சி, கருவேப்பில்லை, கராம்பு, ஏலக்காய், கருவேப்பட்டை எல்லாம் நாங்கள் போடணும். போட்டால் தான் நல்ல வாசமாகவும் இருக்கும், கறி நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். வெள்ளைப்பூடு இஞ்செல்லாம் கொஞ்சம் வதங்கினா பிறகு வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயத்தை நான் நீட்டாக கட் பண்ணி பச்சை மிளகாய் சேர்த்து சேர்த்துருக்கிறேன். அதுவும் கொஞ்சம் நல்லா வதங்கினா பிறகு தக்காளி பழம் ஒன்று எடுத்து நான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதுக்கு பிறகு அந்த தக்காளி பழத்தையும் நாங்கள் அதோடு சேர்த்துட்டு, நான் மிளகுத்தூள் போடலை, இப்போ தான் மிளகுத்தூளும் கொஞ்சம் கறி மசாலா தூளும் நான் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். நல்லா தக்காளி பழமெல்லாம் நல்லா வதங்கிட்டுது பாருங்கள், நல்லா வதங்கிட்டுது. வதங்கின பிறகு நான் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் அந்த இறைச்சி கலவையை அப்படியே அதில் கொட்டி இப்போ மூடி வச்சிடணும். லேசாக ஒரு கால் கிளாஸ் தண்ணியும் விட்டு அப்படியே ஸ்லோவாக நாங்கள் நெருப்பையும் குறைச்சி மூடி வச்சிட வேணும். நல்லா மூடி வச்சுட்டு இறைச்சி நல்லா அவிய வேணும். நெருப்பு கூட இருந்தால் டக்குண்டு இறைச்சி வேகாமல் தண்ணியெல்லாம் வற்றி போயிடும். அதனால் நாங்கள் ஸ்லோவாக குறைச்சி வைக்க வேணும். பாருங்கள், இப்படி தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கறி நல்லா திக்காக வந்திருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கவே நல்லா இருக்குது. வெள்ளை சோற்றோட வச்சு சாப்பிடும்போது அந்த மாதிரி இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே.